வணக்கம். மேஷ ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் நடக்க இருக்கக்கூடிய மூன்று வகையான பெயர்ச்சி பற்றியும் அதனுடைய பலன் பற்றியும் பார்க்கலாம். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இந்த மூன்று பெயர்ச்சி மேஷ ராசிக்கு எந்த மாதிரி பலன்கள் ஏற்படும், நன்மை மற்றும் தீமை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். முதலாவதாக நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி என்ன என்று தெரியாமல் பார்க்க முடியாது. அதனால் சனி பகவான் என்பது நீதி நேர்மையுடைய கிரகம். அதனால் இவர் எந்த ராசியில் சஞ்சாரம் செய்கிறாரோ அந்த ராசியை சோதிப்பார். இந்த சோதிக்கக்கூடிய காலம் ஏழரை வருட காலமாகும். மேஷ ராசிக்கு இது முதல் சுற்றா அல்லது இரண்டாம் சுற்றா அல்லது மூன்றாம் சுற்றா என உங்கள் ஜாதகம் பார்க்க வேண்டும். மற்றும் உங்களுடைய வயதை கணக்கிட்டால் இது தெரிந்துவிடும். முதல் தடவையாக அந்த ராசியை அவர் பிடித்தால் அது மங்கு சனி என்று சொல்வோம். அடுத்து வருவது பொங்கு சனி. அதன் பிறகு கடைசியாக வருவது மரண சனியாக வருவார். எடுத்துக்காட்டாக ஒருவருக்கு முப்பது வருடம் முழுமையாக முடிந்தால் அவருக்கு முதல் மங்கு சனி வந்திருக்கும். அதுவே உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரனுக்கு எத்தனாவது இடத்தில் சனி பகவான் இருக்கிறார் என்றும் கணக்கிட்டு பார்த்தாலும் தெரியும். அடுத்தது அறுபது வயது உட்பட்டவர்களுக்கு பொங்கு சனியாக வருவார். அடுத்த அறுபது வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு மரண சனியாக வருவார். ஆகவே சனி பகவான் ஒரு ராசியை ஏழரை வருடம் தன்னுடைய ஆதிக்கம் செலுத்துவார். இரண்டு புள்ளி இரண்டு வருடம் விரய சனியாகவும், அடுத்தது இரண்டரை இரண்டரையாக கணக்கிட்டு பார்த்தால் ஏழரை வருடமாக வரும். இதைதான் ஏழரை சனி என்று நாம் சொல்கிறோம். வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். இது மேஷ ராசிக்கு விரயசனியாக வரப்போவதால் ஏற்படக்கூடிய விளைவுகள் பற்றி பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செயல்பாடுகளை முழுமையாக அவர் சோதிப்பார். உண்மையிலேயே முழு மனதாக ஒரு காரியத்தை ஈடுபாடாக செய்தால் அவர் ஒன்றும் செய்ய மாட்டார். இல்லை என்றால் அதற்கேற்ற கர்ம பலன் செய்தே தீருவார். அதனால் நான் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையும் கவனமாக செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் நிச்சயமாக இதிலிருந்து மீள முடியும். முக்கியமாக படிக்கக்கூடிய வயதினருக்கு மந்த தன்மை தருவார். படிக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு முழு மனதாக கவனம் செலுத்தி படிக்க வேண்டும். இல்லை என்றால் அவர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய திருப்பு முனைகள் மற்றும் கஷ்டங்கள் ஏற்படுத்தி விடுவார். இது உங்கள் வாழ்நாள் முழுவதும் பாதிப்பு ஏற்பட நேரும். ஒரு படிப்பு கெட்டுப்போனால் மீள முடியாத துன்பம் ஏற்படும். அதனால் கவனம் தேவை. அடுத்து திருமணம். திருமணம் ஆகாத நபர்கள் இருந்தால் நிச்சயமாக ஏழரை சனி திருமணத்திற்கு எந்த ஒரு தடையும் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் தடை ஏற்படுத்த மாட்டார். அதனால் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு திருமணம் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் நிச்சயமாக ஒரு நல்ல பலன் தரும். அதேபோல் திருமணமாகாத நபர்களுக்கு இந்த வருடம் திருமணம் தடையாக இருந்தவர்களுக்கும் தடை விலக்கி இந்த வருடம் நிச்சயமாக நல்ல மாற்றத்தை தருவார். அடுத்ததாக வேலை வாய்ப்பு. கேது பகவான் கன்னியில் இருந்த காரணத்தினால் நல்ல வேலை வாய்ப்பு எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு இந்த ஒன்றரை வருடமாக முன்னேற்றம் இல்லாமலும் தடைகளும் இருந்தவர்களுக்கு தடைகள் விலகும். உங்களுக்கு வேலைவாய்ப்பில் ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். வெளிநாடு செல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல மாற்றத்தை தரும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளவும். ஆனாலும் கூட வேலைவாய்ப்பு கிடைத்தாலும் அதனால் வரக்கூடிய பணம் உங்களுக்கு விரயங்கள் தந்தே தீர்வார் என்றால் அவர் விரய சனியாக வருவதால் உங்களிடத்திலிருந்து விரயங்கள் தரப்போகிறார் என்று வைத்துக் கொள்ளவும். அதனால் வீண் விரயங்கள் செலவிடுவதற்கு முன்பே சுப விரயமாக மண்மனை சார்ந்த சொத்துக்கள் வாங்குவதால் உங்களுக்கு பெரிதாக பாதிக்க மாட்டார். அதேபோல் பணத்தின் மதிப்பறிந்து செயல்பட வேண்டும். இவ்வாறாக நீங்கள் செய்தால் நிச்சயமாக இந்த வருடம் சுமூகமாக கடந்து செல்ல முடியும். இது மேஷ ராசிக்கு பொதுவான ராசி பலன். இது உங்களுடைய ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் கீழே தரப்பட்டுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு உங்களுடைய சுய ஜாதகம் இருந்தால் அனுப்பலாம். இல்லை என்றால் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தை அனுப்பி ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். நன்றி. இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் நல்ல முறையில் இருக்க பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இது போன்ற பதிவுகளுக்கு உங்களுடைய சப்ஸ்கிரைப் மூலம் ஆதரவு தரவும்.